இன்றைக்கு என்ன டாப்பிக்கை வந்து உங்களை கூட கதைக்கணுமென்று நான் நினச்சேன்டா, நிறைய பேர் வந்து எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க. கூடுதலாக இருக்குண்டா அவங்களோட ஃபேமிலியை வந்து நீங்கள் இங்கே வந்த பிறகு கூப்பிடலாம், உங்களோட பிள்ளைகளை கூட இங்கே நீங்கள் கூப்பிடலாம். ஹாய் ஹலோ வணக்கம் அன்புறவுகளே, நான் தான் உங்கள் Ilangai Thamilan Pavi. நான் இன்றைக்கு என்ன டாப்பிக்கை வந்து உங்களை கூட கதைக்கணுமென்று நான் நினச்சேன்டா, நிறைய பேர் வந்து எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க, டிக்டாக்ல யூடியூப்பில் கமெண்ட் பண்ணி கேட்குறீங்க Germanyக்கு வரலாமாண்டு. ஸோ நாங்கள் அது சம்மந்தமாக தான் நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் Germanyக்கு வர்றதுக்கு முதல் Germanyயோட ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து விளங்கிக் கொள்ளுங்கள். அதாவது வந்து Germanyயில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, நீங்கள் அங்கேருந்து வார நீங்கள் உங்களுக்கு வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை நான் சொல்கிறேன். முதலாவது வந்து ஃபேமிலியாக வர ஆட்களுக்கு அவங்களோட பிள்ளைகளை வந்து இங்கே படிக்கிறதுக்கு ஃப்ரீயான எஜுகேஷன் இருக்குது. ஸோ உங்களோட பிள்ளைகளை வந்து வடிவாக சின்ன குழந்தையிலேருந்து வர்ற ஆட்களை கூட இங்கே வந்து ஆரம்பத்திலேருந்து தொடக்கமாக படிக்கிற அளவுக்கு யூனிவர்சிட்டி வரைக்கும் இங்கே ஃப்ரீயாக படிக்கக்கூடிய நிறைய வசதிகள் இருக்குது. கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இந்த நாட்டுக்கு வந்து எப்படி நீங்கள் வாரீங்கன்னு சொல்லி நீங்கள் அதில் கவனமாக வாங்க. நிறைய பேர் வந்து நிறைய விதமாக ஏஜென்ட் மூலமாக வந்து நிறைய காசு லாஸ்ட் ஆகிறதும் சரி, இங்கே வந்தும் ஒரு இது கிடைக்காம கூட நிறைய பேர் வந்து இப்போவும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது சமயம் காலங்கள் இழுபட்டு கொண்டு போயிடும். ஸோ நீங்கள் எப்படி நீங்கள் ஊர்லேருந்து உங்களோட சொந்த இடங்கள்லேருந்து இங்கே வந்து நீங்கள் எப்படி அடுத்த கட்டத்தை கொண்டு போக போகிறீங்கன்றதை கண்டிப்பாக பிளான் பண்ணிவிட்டு வாங்க. அதுதான் நல்ல விஷயம். கூடுதலான ஒரு நல்ல ஆப்ஷனை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். முதலாக வந்து இங்கே நிறைய பேர் குடியேறுற விதம் வந்து அவங்களோட வாழ்க்கை துணையை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அதன் மூலமாக வந்து குடியேறுறது இங்கே அதிக அளவில் இருக்குது. அதே சமயம் நீங்கள் அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒர்க்கிங் விசாவில் வர்ற ஆட்கள் வந்து இங்கே நிறைய. ஆனால் எங்களோட ஆட்கள் வந்து கூடுதலாக அதை தேர்ந்தெடுக்கிறதில்ல, அதுக்குரிய முயற்சி நிறைய பேர் எடுக்கிறதில்ல. நிறைய பேர் நீங்கள் பார்த்துருந்து தெரிஞ்சிருக்கும், ஊரில் வந்து நல்ல ஒரு பேங்க்கில் வேலை செய்வாங்க, இல்லாட்டி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்வாங்க, நல்ல நல்ல டிகிரிகள் வச்சுருப்பாங்க. டிகிரி முடித்து மாஸ்டர்ஸ் முடித்து கூட வச்சுருந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்வாங்க. ஸோ அதில் நான் தப்பு சொல்லல, உங்களுக்கு வந்து அது சரி, உங்களுக்கு அதுதான் உங்களுக்கு உங்களோட பிடிச்ச வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அதை நீங்கள் கண்டினியூ பண்ணி செய்யலாம். நான் அப்படியான ஆட்களுக்கு சொல்லல. நிறைய பேர் அந்த மாதிரியான குவாலிஃபிகேஷனை வச்சுக்கொண்டு நார்மலாக ஏஜென்ட் மூலமாக வந்து இங்கே நார்மல் வேலையில் இருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து கஷ்டப்பட்டு அதுவும் விசா கிடைக்காம அந்த மாதிரியான ஒரு வேலைகளை தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்காங்க. நான் அப்படியான ஒரு இதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கிங் விசாவை ட்ரை பண்ணலாம். அது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக நீங்கள் இங்கே வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. அதே சமயம் நீங்கள் அந்த வேலை கூட இல்லாமல் போனாலும் நீங்கள் அடுத்த கட்டத்தை இன்னொரு வேலையை கூட சூஸ் பண்ணி எடுத்துக்கொண்டு போக முடியும். ஸோ நீங்கள் ஒர்க்கிங் விசா சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் பார்க்க போறீங்கன்னா Ilangai Thamilan Pavi என்ற இந்த யூடியூப் சேனலில் நான் போட்டிருக்கிறேன். அதில் சில லிங்குகள் போட்டிருக்கிறேன். நீங்கள் அது மூலமாக அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறது உங்களோட கையில் தான் இருக்குது. ஸோ அது உங்களோட விஷயம். மூன்றாவது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டூடெண்ட் விசாவில் வர்றது. ஸோ அதுலேயும் இப்போ இந்த 2025 வந்து நிறைய பேர் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ சில பேர் வந்து ஒரு பேடான ஆப்ஷனை நினைக்கிறாங்க. என்னென்னா ஊர்லேருந்து நம்ம ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து இங்கே அசூல் கேட்கலாம், இல்லாட்டி வேறு நாட்டுக்கு போய் அசூல் கேட்கலாம்னு. ஸோ நீங்கள் வந்து Germany, யூரோப்புகள் எங்கேயாச்சும் மோஸ்ட்லி நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களோட ஃபிங்கர் வந்து எல்லா நாட்டிலையும் காட்டும். ஸோ அது உங்களுக்கு பிரச்சனை. அப்படியான மைண்ட் செட்டில் மட்டும் நீங்கள் வராதிங்க. படிக்கணுமென்று நினைக்கிற நீங்கள் கண்டிப்பாக அந்த வேயை நீங்கள் சூஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வாங்க. அது உங்களுக்கு நல்லது. கண்டினியூஸாக நீங்கள் இங்கே படிக்கலாம். அதே சமயம் நீங்கள் மாதம் 3 லட்சத்துக்குள்ளே நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அது உங்களோட ஹவர்ஸை பொறுத்து. ஆனால் மோஸ்ட்லி அப்படித்தான் நீங்கள் நிறைய பேர் செய்கிறாங்க நான் பார்த்த அளவுக்கு. ஸோ நீங்கள் அதை கூட நீங்கள் சூஸ் பண்ணி வந்து படித்து அடுத்த கட்டத்துக்கு போய், ஸோ நீங்கள் அது சம்மந்தமாக நீங்கள் தேடி வேலை எடுக்கிறதுக்கு கூட உங்களுக்கு ஒரு வருஷம் விசா இந்த நாடு கொடுக்கும். நீங்கள் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களோட வேலையை கூட தேடி எடுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு அது கிடைக்காம விட்டால் கூட நீங்கள் வந்து அந்த டிகிரி மாஸ்டர்ஸை வச்சுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு வேறு நாடுகளுக்கு நீங்கள் இங்கேருந்து கூட அப்ளை பண்ணி அப்படி கூட போகலாம். அதுக்கும் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பார்க்க போனால் Germany வந்து நான் எதுக்கு சூஸ் பண்ண சொல்கிறேன்டா, Germanyயில் வந்து பாதுகாப்பு வந்து கூட. நீங்கள் யூரோப்பில் எந்த நாட்டிலையும் கூடுதலாக தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு Germany வந்து ஒரு பெஸ்ட்டான அந்த பாதுகாப்பு விஷயத்தில் ஒரு பெஸ்ட்டான கண்ட்ரி. அதே சமயம் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் வந்து கூடுதலாக இருந்தாலும் இந்த நாட்டின் பரப்புக்கு ஏற்ற அளவுக்கு இல்லை. அதே காரணமாகத்தான் இங்கே வந்து கூடுதலான வந்து வயசு போனாக்கள் இருக்காங்க. ஸோ இந்த நாட்டுக்கு வந்து இளமாக்கள், இளம் துறையிலேருந்து வர்றாக்கள் வந்து இந்த நாடு வந்து கூடுதலாக விரும்புகிறாங்க, எடுக்கிறாங்க. ஏன்னாடா அவங்களோட எக்கனாமியை வந்து அடுத்த கட்டத்துக்கு மேல் நோக்கி கொண்டு போகணுமெண்டா அது கண்டிப்பாக வந்து இளமாக்களால் தான் முடியும். ஸோ அதுக்கு வந்து தங்களோட நாட்டுக்குள்ளே இருக்கிற கூடுதலான ஜெர்மன் ஆக்கள் வந்து கூடுதலான முறையில் படித்து அந்த வேலைகளுக்கு போகிற வீதம் வந்து குறைவு. ஸோ அதனால தான் அவங்கள் வந்து இந்த ஸ்டூடெண்ட்டாக வர்ற ஆக்களை கொஞ்சம் ஊக்குவிக்கிறது, ஒர்க்கிங் விசாவில் வர்ற ஆக்களை கொஞ்சம் மேலே இதுக்கு கொடுக்கறது, அந்த மாதிரியான விஷயங்களை இப்போ ரீசெண்டாக அவங்க செஞ்சு கொண்டு வராங்க. ஸோ அதை வந்து நீங்கள் எங்களோட ஊரில் இருக்கிற ஆட்கள் சரி, எந்த நாட்டில் நீங்கள் இருக்கிற ஆட்களாக இருந்தாலும் சரி, ஸோ எங்களோட தமிழ் இன மக்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி இந்த மாதிரி ஒரு முறையில் நீங்கள் வரணுமென்றதை தான் நான் நினைக்கிறேன். ஸோ வெதரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஒரு இதாக இருக்குது. நான் வீடியோ எடுப்போமா வேணாமான்னு யோசிச்சு கொண்டு இருந்தேன். நான் என்ன பார்த்தா காலனினை வந்து ரொம்பவும் சரியில்லாமல் இருக்குது. இப்போ குளிருது, அப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு மேல் வெயிலாக இருந்தது. ஸோ அதுதான் கொஞ்சம் யோசிச்சு நான். அப்புறம் திரும்ப இப்போ நான் வீடியோ எடுக்கக்குள்ளே வெயிலாக இருந்தது, திரும்ப வந்து கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. அடுத்த கட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒர்க்கிங் விசாவில் வர்ற ஆட்கள் வந்து என்ன ஆப்ஷன் கூடுதலாக இருக்குண்டா, அவங்களோட ஃபேமிலியை வந்து நீங்கள் இங்கே வந்த பிறகு கூப்பிடலாம், உங்களோட பிள்ளைகளை கூட இங்கே நீங்கள் கூப்பிடலாம். ஸோ அதுக்குரிய இங்கே நல்ல ஒரு விஷயம், இங்கே வந்து ஒரு தனிநபருக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டுறது ஒரு கூடுதலான ஒரு பெர்சன்டேஜ். அதாவது நார்மலாக ஒரு தனிநபருக்கு 25% கட்டுறீங்கன்னா, அதே ஃபேமிலி இருக்குன்னு சொன்னால் ஒரு 15% கட்ட வேண்டி இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப நல்லது. அதே சமயம் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்குன்றதை பொறுத்து ஒவ்வொரு பிள்ளைக்கும் இங்கத்தே வந்து காசு கொடுப்பாங்க. அது 250 யூரோவில் ஒரு பிள்ளைக்கு கொடுப்பாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ நீங்கள் இந்த மாதிரியான முறையில் நீங்கள் இங்கே சூஸ் பண்ணி வரும்போது இந்த மாதிரியான ஆப்ஷனுகள் உங்களுக்கு நிறைய இருக்குன்றதை தான் நான் இதில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வேயை சூஸ் பண்ணி வாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் கேள்விகளோ இல்லாட்டி இது சம்மந்தமான இதுகளும் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கொமெண்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு அதுக்குரிய பதிலை நான் கண்டிப்பாக போடுவேன்.